வணக்கம் நண்பர்களே, வாடகை வீட்டில் வசிப்பவர்களுக்கு முக்கியமான ஐந்து விதிகள் கட்டாயம் தெரிந்து கொள்ளுங்கள். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல இது போன்ற வீடியோக்களை அப்லோட் செய்யும்போது உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வாடகை வீடுகளில் உரிமையாளரும் வாடகைதாரரும் இடையே ஏற்படும் பிரச்சனைகளை குறைத்து வெளிப்படைத்தன்மையை உறுதிப்படுத்தும் நோக்கில் அரசு புதிய கட்டுப்பாடுகளை கொண்டு வந்துள்ளது. குறிப்பாக சென்னை போன்ற நகரங்களில் வாடகை தொடர்பான சிக்கல்கள் அதிகம் இருப்பதால் இந்த விதிகளை தெரிந்து கொள்வது மிகவும் அவசியம். முதலில் வாடகை ஒப்பந்தம் எழுத்துப்பூர்வமாக இருக்க வேண்டும். வீடு அல்லது கடை எதுவாக இருந்தாலும் உரிமையாளரும் வாடகைதாரரும் இடையே முறையான ஒப்பந்தம் செய்யப்பட வேண்டும். மேலும் அந்த ஒப்பந்தம் சம்பந்தப்பட்ட அதிகாரப்பூர்வ அமைப்பில் பதிவு செய்யப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. குறுகிய கால ஒப்பந்தங்களும் பதிவு செய்யப்பட வேண்டும் என்பது முக்கிய மாற்றமாகும். அடுத்ததாக அட்வான்ஸ் தொகைக்கு வரம்பு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. முன்பு பல மாதங்களுக்கான வாடகையை முன்பணம் என கேட்ட சம்பவங்கள் இருந்தன. புதிய விதிகளின்படி அதிகபட்சமாக மூன்று மாத வாடகை தொகை மட்டுமே அட்வான் அட்வான்ஸாக பெற அனுமதி உள்ளது. இது வாடகைதாரர்களுக்கு நிதி சுமையை குறைக்க உதவும். வாடகை உயர்வு தொடர்பிலும் தெளிவான நடைமுறை வகுக்கப்பட்டுள்ளது. உரிமையாளர்கள் திடீரென வாடகையை உயர்த்த முடியாது. உயர்த்த வேண்டுமெனில் குறைந்தது மூன்று மாதங்களுக்கு முன்பு எழுத்துப்பூர்வ அறிவிப்பு வழங்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. மேலும் வாடகை தொகை பெறும்போது ரசீது வழங்குவது கட்டாயம். வங்கி பண பரிவர்த்தனை அல்லது ரொக்கம் எதுவாக இருந்தாலும் ரசீது வழங்கப்பட வேண்டும். வீட்டை காலி செய்வதற்கும் விதிமுறைகள் உள்ளன. உரிமையாளர்கள் உடனடியாக வாடகைதாரரை வெளியேற்ற முடியாது. உரிய அவகாசம் வழங்க வேண்டும். ஆனால் தொடர்ந்து வாடகை செலுத்தாமல் இருந்தால் அல்லது ஒப்பந்த காலம் முடிந்த பிறகும் வெளியேறாமல் இருந்தால் உரிமையாளர்களுக்கு சட்டப்படி நடவடிக்கை எடுக்க உரிமை உள்ளது. சில சந்தர்ப்பங்களில் இரட்டி இரட்டிப்பு வாடகை வசூலிக்கவும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இறுதியாக பராமரிப்பு செலவுகள் ஒப்பந்தத்தில் தெளிவாக குறிப்பிடப்பட வேண்டும். பெரிய பழுது பார் பார்க்கிற வேலைகளை உரிமையாளர் மேற்கொள்ள வேண்டும். சிறிய பராமரிப்பு பணிகளை வாடகைதாரர் செய்ய வேண்டும். அவசர சூழ்நிலையில் வாடகைதாரர் செலவு செய்தால் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அந்த தொகையை வாடகையில் கழித்துக் கொள்ளலாம். இந்த விதிகளை அறிந்து செயல்பட்டால் வாடகை தொடர்பான பிரச்சனைகளை தவிர்க்கவும் இரு தரப்பினருக்கும் பாதுகாப்பான சூழலை உருவாக்கவும் முடியும். ஸோ வந்து வாடகை வீட்டில் இருக்கிறவங்க அந்த சொந்த வீட்டு உரிமையாளருக்கும் வந்து பெரிய வந்து சட்டப்படி என்ன பண்ணிக்கணுமோ அதை வந்து கரெக்டாக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கணும். இல்லைன்னா ரொம்ப சிக்கல் அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. அது கட்டாயம் ஆக்கப்பட்டிருக்கு. ஸோ அவங்க வந்து முன்னே வந்து பத்து மாதத்துக்கு உள்ளதை வந்து அட்வான்ஸாக வாங்குவாங்க. இப்போ அதெல்லாம் முடியாது, மூணு மாதம்தான். மூணு மாதத்துக்கு உள்ள வாடகையை தான் நீங்கள் அட்வான்ஸாக வாங்கணும்னு ரூல்ஸே இருக்குது, கவர்மெண்ட் ரூல் இருக்குது. ஸோ அதனால் வந்து ஏனோ தானோன்னு அவங்களும் வாங்க முடியாது. ஸோ இந்த ரூல்ஸ் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படி கரெக்டாக வந்து வீட்டில் உரிமையாளர்களும் சரி, வீட்டில் இருக்கிறவங்களும் வாடகைதாரர்களும் சரி, இதை கடைப்பிடிச்சிங்கன்னா ரொம்ப சேஃபு. அவங்களுக்கும் உரிமையாளர்களுக்கும் சேஃபு, வாடகைதாரர்களுக்கும் சேஃபு. ஏன்னா நீங்கள் வாடகை கொடுக்குறப்ப ரசீது எங்கேயுமே கொடுக்க மாட்றாங்க. ஸோ ரசீது நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப வந்து நீங்கள் வந்து சேஃபாக வாடகைதாரர்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. கொடுத்தேன், இந்த மாதம் வாடகை கொடுத்தேன் கொடுக்கல அப்படிங்கிறதெல்லாம் வந்து யாரும் சொல்ல முடியாது. அதனால் வந்து எல்லாத்தையும் வந்து கரெக்டாக ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிக்கிட்டிங்கன்னா அது வந்து ரொம்ப நல்லது, சேஃபு ஒவ்வொருத்தவங்களுக்கும். ஸோ வாடகைதாரர்களுக்கும் சேஃபு, உரிமையாளர்களுக்கும் சேஃபு. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த தகவல் ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்று வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம்.